தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த இந்து சமய அறநிலையத்துறை இணை அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுகவில் இணைந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தமிழ் குடிமகன். இவர் மதுரை யாதவா கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இளையாங்குடி தொகுதியில் இவர் திமுக சார்பில் போட்டியிட்டு சபாநாயகராக பதவியேற்றார். தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மதுரை மத்திய தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இவர் இளையாங்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. திமுக கூட்டணியில் மக்கள் தமிழ் தேசம் என்ற ராஜகண்ணப்பன் கட்சி அதில் இருந்தது. அப்பொழுது சாதி கட்சி நடத்தினார் கண்ணப்பன். அவர் தற்பொழுது அமைச்சராக உள்ளார். அந்த கண்ணப்பன் அவர்களுக்கு ஐந்து தொகுதிகள் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டது. கண்ணப்பன் அவர்களுக்கு அந்த தமிழ் குடிமகன் அவர்களுடைய தொகுதியான இளையாங்குடி தொகுதி ஒதுக்கப்பட்டது. இதனால் அந்த தொகுதி சிட்டிங் எம்எல்ஏவான அதிமுக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தமிழ் குடிமகன் கோபமடைந்தார். தனக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படாமல் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது அதிருப்தி அடைந்தார். ஏற்கனவே ராஜகண்ணப்பனுக்கும் தமிழ் குடிமகனுக்கும் ஏழாம் பொருத்தம். தன்னுடைய எதிரிக்கு, அரசியல் எதிரிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது அவருக்கு கடும் மன உளைச்சலை கொடுத்தது. உடனடியாக திமுகவிலிருந்து விலகினார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செல்வி ஜெயலலிதாவை போயஸ் தோட்டத்தில் சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். சிறிது காலத்தில் அவர் காலமாகிவிட்டார். அதிமுகவில் அவருக்கு முக்கியமான எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. ஆனால் சிறிது காலத்தில் காலமாகிவிட்டார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் இணைந்த திமுக அமைச்சர் யார் என்று சொன்னால் அது முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் தமிழ் குடிமகன் ஆவார்.